வணக்கம். இன்று வாழைத்தண்டு blancing Method தான் பார்க்க போகிறோம். இந்த வாழைத்தண்டுக்கு நார் என்ற முறை வந்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கிறேன். அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை செய்யுங்க. இப்போ வந்து நார் வேண்டி வெட்டி க்ளீன் பண்ணி வச்ச வாழைத்தண்டு நாங்கள் blancing பண்ண போகிறோம். இந்த பிளான்சிங்ன்றது தாமிரத்தண்டுக்கும் வாழைத்தண்டுக்கு கட்டாயம் செய்ய வேண்டியது சமைக்கிறதுக்கு முதல். இதை வந்து இப்போ அவிச்சு அந்த தண்ணியை வடிச்செடுக்க போகிறோம். அதை தான் இந்த blancing மெத்தட்னு சொல்கிறது. இப்போ வந்து நீங்கள் எடுத்திருக்கிற வாழைத்தண்டுக்கு தேவையாக தண்ணியை எடுத்துக்கொள்ளுங்க. நான் வந்து ஒன்றரை கப் அளவு தண்ணி எடுக்கிறேன். இதோட கடல் உப்பு சேர்க்கிறேன். அதுவும் பார்த்துக்கொள்ளுங்க, அதிகம் கூட வேணாம். இந்த வாழைத்தண்டு டக்குண்டு வாழைத்தண்டு வாழைக்காயெல்லாம் டக்குண்டு உப்பை உறிஞ்செடுத்துடும். இதோட லைம் ஜூஸ் சேர்க்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தேசிக்காய் புளி அல்லது ஒயிட் வினிகர் சேர்க்கலாம். இப்போ இதுக்குள்ளே இந்த வாழைத்தண்டை கொட்டி நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அவிய விடுவோம். நீங்கள் மெல்லிய துண்டுகளாக வெட்டியிருந்தால் மூன்று நிமிஷம் போதும். கொஞ்சம் மொத்தமாக வட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம். இதுதான் அதில் அளவு. இப்போ நல்லா கொதிச்சு கொண்டிருக்குது. இந்த வாழைத்தண்டு பார்த்திங்கன்னா வெயிட் லாஸுக்கு, கிட்னியில் இருக்கிற கல்லை கரைக்கிறதுக்கு, மலச்சிக்கலை இல்லாமல் பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லை உடம்பில் எதுவும் விஷங்கள் இருந்தால் அதையும் முறிக்கிறதுக்கு இந்த வாழைத்தண்டு எங்களுக்கு பயன்படும். அதால் கிழமையில் ஒருக்காவோ இல்லை ரெண்டு கிழமைக்கு ஒருக்காவோ இந்த வாழைத்தண்டை நாங்கள் சாப்பாட்டில் சேர்க்கிறது மிகவும் நல்லது. இப்போ அவிஞ்சிட்டுதாண்டு பார்க்கலாம். ஆ ஓகே, நல்லா அவிஞ்சிட்டுது பாருங்கள். நல்லா பூ மாதிரி அவிஞ்சிருக்குது. இது பூ மாதிரி அவியாட்டியும் நீங்கள் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இது அவிக்கிறல்ல.
இப்போ நாங்கள் இனி இதை வடிச்செடுப்போம். இதுதான் வாழைத்தண்டு blancing method. அதாவது வாழைத்தண்டை சமைக்கிறதுக்கு முதல் இவ்வாறு தான் பக்குவப்படுத்தி பதப்படுத்தி எடுக்கிறது. சரி, அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள். வாழைத்தண்டு கறி உங்களுக்கு ரெடியாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட தெரிஞ்சவங்களுக்கு, ரிலேஷனுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டியும் கமெண்ட் பண்ணாட்டியும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு போங்க. நன்றியுடன் தீபா.